எந்த திசையில் அமர்ந்து சாப்பிடுவது நல்லது தெரியுமா? நாம் சாப்பிடும் திசைக்கும் ஆரோக்கியத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு என்று சாஸ்திரங்கள் சொல்கிறது. கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இது இந்திரனுக்கு உரிய திசையாகும். செரிமான சக்தியை மேம்படுத்தி மூளையை உற்சாகப்படுத்தும். வயதானவர்களுக்கும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் இந்த திசை சிறந்தது. கல்வி வளரும், ஆயுளும் விருத்தியாகும். மேற்கு திசையை நோக்கி உட்கார்ந்து சாப்பிட்டால் செல்வம் பெருகும் என்றும் செய்யும் தொழில் மேன்மை அடையும் என்றும் கூறப்படுகிறது. வியாபாரிகள் இந்த திசையை நோக்கி சாப்பிடுவது லாபத்திற்கு வழிவகுக்கும். மேற்கு திசை மகாலட்சுமிக்கு உரியது. ஆனால் உறவினர்கள் வீட்டிற்கு செல்லும் போது மேற்கு திசை நோக்கி சாப்பிட்டால் உறவு பகையாகலாம். தெற்கு திசையை நோக்கி அமர்ந்து சாப்பிட்டால் நல்ல பெயரும் அழியாப் புகழும் கிடைக்கும். இது யமனுக்கு உரிய திசையாகும். வளர்ச்சிக்கு வாய்ப்பளிக்கும். எதிர்மறை சிந்தனைகள் மற்றும் மனக்குழப்பங்களில் இருந்து விடுபடவும் இது உதவும். இந்த திசை முன்னோர்களுக்கும் உரியது. வடக்கு திசை நோக்கி அமர்ந்து சாப்பிடக்கூடாது. இது சிவனுக்கு உரிய திசையாகும். அப்படி சாப்பிட்டால் நோய்வாய்ப்படும் நிலை உண்டாகும் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் சிலர் வடக்கு திசை செல்வத்தின் அதிபதியான குபேரனின் திசையும் என்பதால் பணப்பற்றாக்குறை உள்ளவர்கள், சேமிக்க முடியாதவர்கள் இந்த திசையை நோக்கி சாப்பிடலாம். இது வீட்டில் மகிழ்ச்சியையும் செல்வ செழிப்பையும் அதிகரிக்கும் என்று கூறுகின்றனர். குறிப்பாக வீட்டுத் தலைவர் வடக்கு நோக்கி சாப்பிடலாம். மேலும் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களை பெற நமது ஆன்மீகம் Vlogs சேனலை இப்போதே Subscribe செய்யுங்கள். நன்றி.